என் கூட நடித்த ஒருத்தருக்கு ஒரு திருக்குறளை கூட முழுசாக சொல்ல தெரியல, அதை ப்ராம்ப்ட் பண்ணாங்க. இப்போ சீரியல்லையோ சினிமாலேயோ நடித்தாங்கன்னா அப்பப்போ கிளாப் அடித்து ஆக்ஷன்னு சொல்லி எடுக்கிறாங்க, டேக்கு எடுக்கிறாங்க இல்லையா? அந்த டேக்குக்கு முன்னாடி அந்த என்ன டைலாக் பேசுகிறாங்களோ அந்த ரெண்டு லைனை கூட அப்போ தான் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம முன்னோர்கள் நடித்த நடிப்பை வந்து பார்த்து அப்படியே நடிக்க வேண்டாம், அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு அவங்க எப்படி உழைச்சி நடிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதை கிரகிச்சிட்டு நம்ம செய்யணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நடிப்பிசை புலவர் KR Ramasamy அவர் பாருங்கள், அவங்க அப்பா இறந்து போன செய்தியே மறைச்சிட்டு நாடகம் இருக்குங்கன்றதுனால ராமாயண நாடகத்தில் ஒரு ஆஞ்சநேயர் போடுறவர். நாடகத்தை அப்பா நிறுத்தியிருப்பார் சொல்லியிருந்தா அது கூடாதுன்னு சொல்லி எவ்வளவோ பேர் டிக்கெட் வாங்கிட்டு வந்து உட்காந்து நாடகத்தை உட்காந்துருக்காங்க, நாடகம் கேன்சல் ஆகக்கூடாதுன்ட்டு முத நாள் அப்பா இறந்து போனதை மறைச்சிட்டு நாடகத்தை நடித்து முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து காலையில் அவர் சொல்லிட்டு அந்த இதுக்கு போகிறார். அப்பா இறந்தது, அப்பா திட்டியிருக்கிறார் அவர், கடமையை முடிச்சுட்டு அதுக்கு போனவர். இது நாடக நடிகனுடைய கடமையை அதில் காட்டினார். இதெல்லாம் அந்த ராஜபார்ட் ரங்கதுரையில் காட்சியாக வந்திருக்கு பாருங்கள், நீங்களே பார்த்தீங்க.
ஆமாம். நாடகம் தான் வந்து சினிமாவுக்கு வந்து ஒரு பேஸ்ன்னு கூட சொல்லலாம். அதுக்கு ஒரு பின்புலமே, திரைப்படம் வரதுக்கு காரணமே நாடகம் தான் சொல்லலாம்.
ஆமாம், சரி,
அப்படிப்பட்ட இன்னைக்கு நாடகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நலிஞ்சு போயிருக்கு ஒன்று.
ஆமாம்,
அது இப்போ அதே மாதிரி வந்து நடிக்கிறதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க.
ஆ ஆ
அது அவங்களுக்கு வந்து சரியான பிளாட்ஃபார்ம் கிடைக்காம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நாடகத்திலேயோ இல்லை சினிமாலேயோ நடிக்க ட்ரை பண்ணுறவங்களுக்கு நீங்கள் கூறுற ஒரு அறிவுரை என்னவா இருக்கும் ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது ஒரு ஆலோசனை.
இல்லை இல்லை, நாடகத்தில் நடிக்கிறதுல என்னன்னாங்க, உங்களுக்கு வந்து பொதுவாக வந்து ஒரு அவங்களுக்கு அந்த வசனங்களை மனப்பாடம் பண்ணுறதுல ஒரு நல்ல ஒரு திறமை வந்துடும். நாடகத்தில் வந்து பரீட்சை மாதிரி பேசணும் பாருங்கள். இப்போ சீரியல்லையோ சினிமாலேயோ நடித்தாங்கன்னா அப்பப்போ கிளாப் அடித்து ஆக்ஷன்னு சொல்லி எடுக்கிறாங்க, டேக்கு எடுக்கிறாங்க இல்லையா? அந்த டேக்குக்கு முன்னாடி அந்த என்ன டைலாக் பேசுகிறாங்களோ அந்த ரெண்டு லைனை கூட அப்போ தான் சொல்லி கொடுக்குறாங்க. பக்கம் பக்கமாக ஒரு காலத்தில் டைலாக் கொடுத்துருவாங்க முன்னாடியே. இப்போ நடிகர் திலகம் மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் முன்னாடி கொடுப்பாங்க. அவர் ஆனால் அப்பயே படித்து அப்பயே சொல்கிறவர், அவ்வளோ திறமை உள்ளவர். ஏன் கொடுத்து அனுப்புகிறாங்கன்னா கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அது யாரால் முடியும்னா நாடக கம்பெனிலேருந்து வந்தவங்களுக்கு முடியுங்கிறனால முத்துராமன், என்ன ஏசி சுப்பையா, நடிகர் திலகம், இவங்களுக்கெல்லாம் ஏன் அன்றைக்கி ஷைன் பண்ணி வெளியே வந்தாங்கன்னா அந்த நாடக பயிற்சி இருக்கிறனால அவங்களுக்கு நிறைய டைலாக் அவங்களால பேச முடியும். முன்கூட்டி கொடுத்து அனுப்பிச்சு பாடம் பண்ண சொன்னாங்க. இப்போ அப்படி இல்லை, இந்த ட்ரெண்டே மாறி போச்சு. இப்போ தான் டைலாக் கொடுப்பாங்க, எங்கள் இதை சொல்லுங்கன்னு பேசணும். ரெண்டு டைலாக் தான் இருக்கும். உடனே ஷார்ட்டு மாற்றிடுறாங்கல்ல, உடனே ஷார்ட்டை மாற்றிடுறாங்கல்ல, அந்த ரெண்டு டைலாக்கு தானே ஷார்ட்டு சொல்லிடுறாங்க. அதனால் இப்போ வந்து எப்படின்னா அந்த மாதிரி பக்கம் பக்கமாக பேச வேண்டாம், அந்த ட்ரெண்டு மாறி போச்சு. அதனால் அன்னைக்கு நாடகத்தில் நடித்த அனுபவம் உள்ளவங்களுக்கு வேஷம் கொடுத்தாங்க. இன்றைக்கி எந்த அனுபவம் வேணும்னா இல்லை, அவங்கவுங்களே படம் எடுக்கலாம், நடிக்கலாம். என்னென்னா அவங்களுக்கு கைட் பண்ணி சொல்லித்தரத்துக்கு கூட ஆட்கள் இருக்குது, மீடியேட்டர்ஸ்ன்னு இருக்காங்கல்ல, அவங்க இருக்காங்க. அவங்க வசனங்களை இப்படி சொன்னால் போகிறீங்க, உங்கள் ரெண்டு டைலாக் தான் பேச போகிறீங்க, ஏன்னா நம்ப மாட்டீங்க. ஒரு ஒரு சரித்திர ட்ராமாவில் நடிக்கிறேன், சீரியலில் நடிக்கிறேன், என் கூட நடித்த ஒருத்தருக்கு ஒரு திருக்குறளை கூட முழுசாக சொல்ல தெரியல, அதை ப்ராம்ப்ட் பண்ணாங்க.
பாருங்க, ஒரு பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராதியல்வது நாடு, இதுதான் திருக்குறள். இது எப்படி இது முழுசா சொல்லலை அவர். ஒருத்தர் பக்கத்துல இருந்து ப்ராம்ப்ட் பண்ணுறாரு, ஒரு பசியும் ஒரு பசியும் ஓவா பிணியும் ஓவா பிணியும் செருப்பகையும் செருப்பகையும் இப்படி சொல்லிட்டு இருந்தார். ஒரு திருக்குறளை ப்ராம்ப்டிங்கில் சொல்கிறார். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல விரும்புகிறீங்கன்னு கேட்டீங்க. அது என்னன்னா, இன்றைக்கி வந்து கூடுமான வரைக்கும் நல்ல பாவமாக முகத்தில் நல்ல முகபாவங்கள் காட்டக்கூடிய அந்த திறமையை வளர்த்துக்குங்க. ஏன்னா பெரும்பாலும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. எல்லாம் இப்போ க்ளோஸ்அப் தான், பெரும்பாலும் க்ளோஸ்அப் தான் எடுக்கிறாங்க படங்களில். அவங்களுக்கு என்னென்னா முகபாவம் தான் முக்கியம், அதிகம் பேசணும்னு கூட அவசியம் இல்லை இப்போ. அதனால் டைலாக்ஸை குறைவாக பேசி பாவங்கள்லாம் நல்லபடியாக நடிக்கணும்னு தான் நம்ம எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால் அந்த திறமையை தான் அவங்க வளர்த்துக்கணுமே தவிர, நாடகம் நடிக்கிறதுல என்ன ஒரு இதுனா ஒரு அனுபவம் கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு ஆர்வம் அதிகமாகும். ஏன்னா மேடையில் நடிக்கும்போது நேராகவே கை தட்டுறாங்க, நம்ம நல்லா நடிச்சிட்டோம்னா, நல்ல வசனம் பேசினா அதுக்கு கை தட்டுறாங்க, நல்ல காட்சியை நடித்து முடித்தோம்னா அதுக்கு பாராட்டு இருக்குது. இது நமக்கு கிடைக்க கிடைக்க நமக்கு ஒரு ஊக்கம் பிறக்குது மனசில். அப்போ என்ன ஆகுது, நம்ம நல்லா செய்யணும் சொல்லி அந்த ஃபீல்டில் நல்லா வரணுன்ற ஒரு ஆர்வம் அவனுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகிடுது மனசில். அப்போ அவங்களால வர முடியும். இதுதான் காரணமே தவிர மெயினாக வேண்டியது ஆர்வம், விடாமுயற்சி, என்ன நல்ல ஒரு பயிற்சி மனசில். நம்ம முன்னோர்கள் நடித்த நடிப்பை வந்து பார்த்து அப்படியே நடிக்க வேண்டாம், அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு அவங்க எப்படி உழைச்சி நடிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதை கிரகிச்சிட்டு நம்ம செய்யணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த கேள்வி நான் கேட்டதுக்கு ஒரு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குய்யா. ராஜ்பாட் ரங்கதுரைன்னு சொல்லிட்டு சிவாஜியோட படம் ஒன்று வந்தது ராஜபாட்.
ஆமாம், வந்தது.
அது வந்து அப்பாவோட ரிசம்பிளன்ஸ் வந்து இன்னும் நிறைய இருக்குது அதில். அது அவர் நாடகத்துடைய உழைச்சது
ஆமாம் ஆமாம், அதான் நாடக கம்பெனி வரலாறு சொல்கிற மாதிரி கதை அது.
கதை. அது நான் கேள்விப்பட்ட பர்சனலாக கேள்விப்பட்ட வகையில் அது அவ்வை சண்முகம் அவங்களோட வரலாற்றை இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம், அது ஒரு வகையில் நாடக கம்பெனிலேருந்து அடித்தளத்துலேருந்து வர்றவங்க எப்படி வருவாங்கங்கிறத அப்பா சித்தப்பாலாம் எப்படி வளர்ந்தாங்களோ அந்த அந்த முறையில் தான் அது வந்திருக்கு. நாடக கம்பெனி அமைப்பு அப்படியே அதில் இருக்குது. பாலசண்முகானந்த சபாலெல்லாம் எப்படி இருந்ததோ அந்த அந்த அமைப்பு தான் அந்த நாடக சபையினுடைய அமைப்பை. அது அப்பா வந்து தன்னுடைய சுயசரிதியாக எனது நாடக வாழ்க்கைன்னு ஒரு நாடக ஒரு வரலாறே எழுதியிருக்கார் அப்பா. அவர் தன்னுடைய வரலாறே எழுதின முதல் நடிகர் அவர் தான், சுயசரிதியாக எழுதினவர். 1925லேருந்து 1948 வரைக்கும் தன் வரலாறை எழுதியவர் அப்பா. சுயசரிதியாக நாடக வாழ்க்கைன்னு எழுதினார். அது வந்து பரிசு பெற்றுடுச்சு, அது தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றுடுச்சு. இன்றைக்கி அந்த புத்தகத்தை அரசாங்கம் வந்து கலைஞர் பீரியடில் நேஷனலைஸ் பண்ணிட்டாங்க, அதாவது நாட்டுடைமை ஆக்கிட்டாங்க இந்த நூலை. இப்போ எல்லா பதிப்பும் போடலாம். அதில் சொல்லியிருக்கார். அந்த நூல் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் பார்க்க போனால். அதை வச்சு அந்த ராஜபாட், அதில் இந்த ராஜபாட் ரங்கதுரையில் சித்தப்பாவும் நடிச்சிருக்கார்.
பகவதி சித்தப்பா வந்து நடிச்சிருக்கார். ஆமாம், அதான் அதில் சிவாஜி அவர்கள் கிட்டத்தட்ட அந்த நாடக துறையில் எப்படி மேலே வந்தார், அந்த நாடக நடிகனுடைய கஷ்டம் என்ன, நாடக நடிகன் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்தாலும் அவன் நாடகம் தான் அவனுக்கு குறிப்பாக இருக்கணும் மனசில். இதை நிரூபித்தவர் நடிப்பு புலவர் KR Ramasamy. ராஜபாட் ரங்கதுரையில் சிவாஜியுடைய தங்கச்சி இறந்து போடுவாங்க, அதோடையே அவர் நடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் மேடையில், அதை காட்டிக்காமல் நடிப்பார். அப்புறம் வந்து அழுவார். அப்போ நாடக நடிகர்களுக்கு பொறுப்பு, குடும்பத்தில் ஒரு இழப்புனா கூட அதை காட்டிக்காமல் மேடையில் வந்து நடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதேன்னு அவங்க வாழ்க்கையெல்லாம் அதில் நல்லா காட்டினாங்க. அது உண்மையிலேயே செய்தவர் நடிப்பு புலவர் KR Ramasamy. என் அப்பா நாடகக்குழுவில் இருந்தவர் தான், அவரும் பெரிய ஹீரோ நடிகர். நடிப்பிசை புலவர் KR Ramasamy. அவர் பாருங்க, அவங்க அப்பா இறந்து போன செய்தியே மறைச்சிட்டு நாடகம் இருக்குங்கன்றதுனால ராமாயண நாடகத்தில் ஒரு ஆஞ்சநேயர் போடுறவர். நாடகத்தை அப்பா நிறுத்தியிருப்பார் சொல்லியிருந்தா, அது கூடாதுன்னு சொல்லி எவ்வளவோ பேர் டிக்கெட் வாங்கிட்டு வந்து உட்காந்து நாடகத்தை உட்காந்துருக்காங்க, நாடகம் கேன்சல் ஆகக்கூடாதுன்ட்டு முத நாள் அப்பா இறந்து போனதை மறைச்சிட்டு நாடகத்தை நடித்து முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து காலையில் அவர் சொல்லிட்டு அந்த இதுக்கு போகிறார். அப்பா இறந்ததுக்கு அப்பா திட்டியிருக்கிறார் அவர், ஏன்டா சொல்லலை, நாடகத்தை நிறுத்தியிருப்பனே, எவ்வளோ முக்கியமான விஷயம்னு. இல்லைனாச்சி இவ்வளோ பேர் டிக்கெட்டை வாங்கிட்டு வந்து உட்காந்து நாடகம் பார்க்க வந்திருக்காங்க, அவங்க போயிடக்கூடாது, அன்றைக்கி வசூலும் இல்லாமல் போயிடும், அது தப்பு, கேன்சல் பண்ணக்கூடாதுன்னு கடமையை முடிச்சுட்டு அதுக்கு போனவர். இது நாடக நடிகனுடைய கடமை அதில் காட்டினார். இதெல்லாம் அந்த ராஜபாட் ரங்கதுரையில் காட்சியாக வந்திருக்கு பாருங்கள், நீங்களே பார்த்தீங்க.
ஆமாம், தெரியுங்க தெரியுங்க.
கிட்டத்தட்ட அப்படிதான்.
ஐயா, அப்பாவோட சார்பாக வந்து நீங்கள் வேறு எதனா சொல்ல விரும்புகிறீங்களா? உங்களை யாராவது பேட்டி எடுத்திருக்காங்களா எங்களை இதில்?
இல்லை, அப்பாவுடைய சாதனை, அப்பாவுடைய நினைவை போற்றுகின்ற முறையில் இன்றைக்கும் அவர் வந்து அவருடைய குருவினுடைய நினைவை போற்றுவதற்கு சங்கரதாஸ் சுவாமி நினைவு மன்றம்னு ஒரு அமைப்பு வச்சுருந்தாருங்க.
ஓ ஆ
அதுக்கு வந்து பொன்விழா ஆயிடுச்சு, இப்போ 50 வருஷம் ஆயிடுச்சு தொடங்கி. அந்த மன்றத்தின் மூலமாக 1967 சுவாமிகளுடைய நூற்றாண்டு விழாவை சிறப்பாக சென்னையில் ராஜேஸ்வரி திருமண மண்டபத்தில் நடத்தினாங்க. அன்னைக்கு தலைமை தாங்கி சிறப்பித்தவர் அப்போதைய முதலமைச்சர், அப்போ தான் முதலமைச்சர் ஆயிருக்கார் 1967 நம்ம பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர் தலைமையில் சிறப்பாக நடந்தது, 2 நாள் நடந்தது. அதை நடத்தியவர் தந்தையார் அவர்கள். அதுக்கப்புறம் அப்பாவுடைய மறைவுக்கு அப்புறம் அந்த மன்றத்தில் நான் செயலாளராக இருக்கேன். முன்னாடி வந்து நகைச்சுவை செல்வர் TN Sivadanandan ஒரு பெரிய நடிகர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் அப்பாவுடைய மருமகன், மைத்துனர் முறை வேணும், அவர் வந்து செயலாளராக இருந்தார். அப்புறம் இன்னும் பல தலைவர்கள் இருந்திருக்காங்க, அதில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. சித்தப்பா பகவதி அப்பா தலைவர் தலைவராக இருந்தார். அதெல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து நிறுவனத் தலைவராக அப்பா இருக்காரே தவிர வேறு தலைவர் யாரும் வைக்கலை. நான் அதில் பொதுச் செயலாளராக இருக்கேன். என்னுடைய தங்கை வந்து மனோன்மணி வந்து பொருளாளராக இருக்காங்க. அதுக்கு அடுத்தது துணை செயலாளர் என்னுடைய தம்பி TKS Polenthi இருக்கார். இப்படி இவங்கெல்லாம் இருக்காங்க. ஒரு செயற்குழு உறுப்பினர் இருக்காங்க. புரவலர்கள் கொடுக்குற நன்கொடையை வச்சு அந்த ஆண்டுதோறும் அப்பாவுடைய நினைவை போற்று வேண்டும் விழாவை செய்கிறோம். அப்பாவுடைய பிறந்தநாள் விழாவை செய்கிறோம், ஏப்ரல் 26 செய்கிறோம்.
ஏப்ரல் 26. ஆமாம் ஐயா.
செப்டம்பர் 7ஆம் தேதி சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பிறந்த நாளையும் நம்ம செய்கிறோம். சங்கரதாஸ் சுவாமிகள் பிறந்த நாள் செப்டம்பர் 7, அதையும் செய்கிறோம்.
அந்த நினைவை போற்றுகின்ற அந்த இதை ஆண்டுதோறும் செய்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 2 கோரிக்கையை அரசாங்கத்திட்ட வைக்கணும்னு இருக்குது. அதாவது என்னென்னா, அப்பா மறைந்த 13வது நாளே வந்து சென்னை மாவட்ட மத்திய நூலகத்தில் தந்தையார் அவர்களுடைய பெயரால் அவ்வை சண்முகம் கலையரங்கம்னு ஒரு கலையரங்கத்தை திறந்தார் கலைஞர் அவர்கள். ரொம்ப சிறப்பான விழாவாக நடந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சில நிகழ்ச்சிகள்லாம் அங்கே நடந்தது. நல்ல ஒரு அரங்கம் அது. அதை வடிவமைத்தவர் நம்முடைய நடிகமணி SV Sahasranamam அவர்கள். அவரும் அப்பா கூட நாடகக்குழுவில் ஒன்றா இருந்தவங்க. இவங்க எல்லாம் ஒரே இடத்துல இருந்தவங்க பார்த்துங்க. அவர் எல்லாம் பண்ணியும் அது இப்போ பாழடைஞ்சு போய் ரொம்ப ஒரு இடிபாடுகள் இது மாதிரி இருக்குது. அது சரியானபடி ஃபங்க்ஷன் ஆகலை. அது வேறு ஏதோ பயன்பாட்டுக்கு போய் கெட்டுப்போச்சு. அதை மீண்டும் புதுப்பிச்சு ஏசி வசதியெல்லாம் பண்ணி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கணும்னு முதலமைச்சர்கிட்ட ஒரு கடிதம் கொடுக்கணும்னு அவருடைய அப்பாயின்மெண்ட்டு காத்துட்ருக்கேன். அந்த அவர் செய்வார்னு நம்புகிறேன்.
நல்ல விஷயம்.
அந்த அரங்கத்தை புதுப்பிக்கணும், அது ஒரு இருக்குது. அதுக்கப்புறம் அவர் வாழ்ந்த பகுதியில் அவருக்கு ஒரு திருவுருவ சிலை வைக்கணும் அப்பா நினைவாகன்ட்டு. அது கலைஞர் இருக்கிற காலத்துலேயே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக நீதிமன்றம் ஏதோ சொல்லுது, பொது இடங்களில் சிலை வைக்கக்கூடாதுன்னு ஏதோ ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்கன்னு வருது. எப்படி வந்தாலும் அப்பாவுடைய சிலைக்கு தடை இருக்காது. அப்படி வைக்க முடியலனாலும் அந்த மாவட்ட மத்திய நூலக வளாகத்திலேயாவது அந்த அரங்கத்துக்கு முன்னாடி அவருடைய சிலையை ஒன்று வச்சு அவங்க செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதை வந்து இந்த கோரிக்கையை நாங்கள் வச்சுருக்கிறோம். அதனால் அது நிறைவேற்றுவார்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த ராணியினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ராணி பத்திரிகை வந்து ரொம்ப வந்து நான் அந்த பத்திரிகைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் எடுக்கிற பேட்டிக்காக மட்டுமல்ல, இதுக்கும் நன்றி. அதே சமயத்தில் நான் பள்ளி மாணவனாக இருக்கிற காலத்திலேயே முத முதல்ல வந்து ஒரு பத்திரிகைக்கு பேட்டின்னு எடுத்தது ராணி பத்திரிகையிலேருந்து வந்து தான். அதாவது என்னென்னா நட்சத்திர குழந்தைகள்னு தலைப்பு.
நல்ல விஷயம்.
அன்னைக்குள்ள ஸ்டார்ஸினுடைய பிள்ளைகள் எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க. அவங்கள பேட்டி கண்டா என்ன, அவங்க அப்பாவை பற்றி சொல்லுவாங்க, அது என்னங்கிறதெல்லாம் சொல்லுவாங்கன்றனால அந்த வரிசையில் இப்போ சிவாஜி அவருடைய மகன் ராம்குமார், அதுக்கப்புறம் நம்ம இவர் SV Subbaiah பொண்ணு குமுதா, அப்படி ஒவ்வொருத்தரையாக பேட்டி எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போ அப்பாவுடைய மகனுங்கிற முறையில் என்ன பேட்டி எடுத்தாங்க. அப்போ நான் பள்ளி மாணவன். ஸோ அந்த ராணி கூட எனக்கு உள்ள அந்த தொடர்பு இருக்கே, அது என்னுடைய பள்ளி நாட்கள்லேருந்து இந்த தொடர்புங்கிறதுக்காக சொல்கிறேன். எத்தனை வருஷம் பாருங்கள், 60 வருஷத்துக்கு ஆச்சு. இப்போ பார்க்க போனால் ரொம்ப அருமையாக அந்த ராணியை திருப்பினோன்னு அந்த நடுப்பக்கத்துலேயே அந்த பேட்டி வரும். பல படங்களோடு அருமையாக போட்டு எங்கிட்டே சில கருத்துக்களை எல்லாம் கேட்டு அன்னைக்கே போட்டாங்க. அதனால் அந்த ராணிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல ஒரு தகவல்களை தெரிந்து கொள்ளப் போகும் நேயர்களுக்கும் என்னுடைய நன்றி. அதை ராணி மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
இவ்வளவு நேரம் நம்மளுடைய எல்லா கேள்விகளுக்கும் தெளிவாக அழகாக விளக்கம் அளிச்சாங்க ஐயா TKS Kalaivanan அவர்கள் ஐயா. அவங்க அப்பாவான TK Shanmugam ஐயா, அவ்வை சண்முகம்னு சொல்கிறேன், அவங்க ஐயாவை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் முதலமைச்சருக்கும் நம்ம தமிழக அரசுக்கும் வந்து சில கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. அது அவங்களோட அதை அங்கீகரித்து அது நிறைவேற்றுவாங்கன்னு நினைக்கிறோம். அவருக்கு ராணியின் சார்பாகவும், Rani Online குழுமத்தின் சார்பாகவும், நம்ம தினத்தின் குழுமத்தின் சார்பாகவும், மாலைமலர் குழுமத்தின் சார்பாகவும், நம்மளோட ஒட்டுமொத்த குழுமத்தின் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும் நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.